ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 2 Corinthians chapter 12 verse 9. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஆமேன். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகளிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய பலவீனங்களை குறித்து இங்கே பேசுகிறார். பலவீனங்கள் என்று சொல்லும்போது சிலருக்கு சில பலவீனங்கள் அவர்கள் வாழ்க்கையை விட்டு நீங்குவதில்லை. அநேக நேரங்களில் அந்த பலவீனங்களோடையே நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல பவுல் பாருங்க, இந்த இடத்துல அதை தான் சொல்றார். குறிப்பாக அவருடைய சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது. 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இதே 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம், என்ன பலவீனம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த பலவீனத்தை அவர் நீங்கும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார். கருத்தா ஜெபிக்கிறார். 3 தடவை ஜெபிக்கிறார். 3 தடவை ஜெபித்த பிற்பாடு தேவன் அவருடைய ஜெபத்திற்கு என்ன பதில் கொடுத்தார் என்று சொன்னால், என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். My grace is sufficient for you, for my strength is made perfect in weakness. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். என் கிருபை இருக்குது, அது போதும், அதை பிடிச்சிட்டு நீ பாட்டுக்கு ஓடிட்டே இரு. இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் வாசிக்கிறேன். My grace is enough, it's all you need, my strength comes into its own in your weakness. அதான் சொல்கிறாரு, my grace is enough, it's all you need. அதுதான் உனக்கு தேவை. இப்போ இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்றால் கிருபை தான் தேவைப்படுது. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம அநேக நேரங்களிலே சில காரியங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும், நீங்க வேண்டும், நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் என்று ஓயாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்படி நீங்க வேண்டும் என்று சொல்லி ஓயாமல் ஜெபித்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே பேசுகிற வார்த்தை என்று சொன்னால், நீங்கள் அந்த பிரச்சனை நீங்கணும்னு ஜெபம் பண்ணாதீங்க, கர்த்தருடைய கிருபை வேணும்னு ஜெபிங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, my grace is enough, it's all you need. என்னுடைய கிருபை உனக்கு போதுமானது, உனக்கு அது போதும். பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று பவுலுக்கு மாத்திரமில்லை, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகள் சில காரியங்களின் ஊடாக போகும்போது ஜெபம் பண்ணியும் அதற்கு பதிலில்லாத சில காரியங்கள், எல்லா காரியத்தையும் நான் சொல்லலை, சில காரியங்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்தோம், ஆனால் அதற்கு பதில் வந்த மாதிரி தெரியல, அந்த பிரச்சனை நீங்கின மாதிரி தெரியல. ஆண்டவர் சொல்கிறாரு, அது பாட்டுக்கு இருக்கட்டும், என் கிருபை உனக்கு போதும், உன்னை நான் அதை தாண்டி செல்ல, இந்த பிரச்சனைகளிலே நீ கடந்து செல்லுவதற்கு வேண்டிய பலனை நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். வாட்ச்மேன் நீ என்கிற தெய்வ மனுஷன் ஒரு சமயம் அவர் இந்த வசனத்தை தியானித்து கொண்டிருந்தார். இந்த வசனத்துக்கான அர்த்தத்தை எனக்கு காண்பியும் ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் நல்ல நித்திரையா அவர் தூங்கிட்டார். தூக்கத்தில் ஒரு சொப்பனம். அந்த சொப்பனத்தில் அவர் ஒரு சிற்றோடை, ஒரு சின்ன ஸ்ட்ரீம், அந்த ஸ்ட்ரீமில் அவர் ஒரு சின்ன போட்டில் அவர் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறார். போயிட்டுருக்கும்போது அந்த ஸ்ட்ரீமில், அந்த ஓடையில், அந்த சிற்றோடையில் ஒரு பெரிய மரம் நடுவில் விழுந்து கிடக்குது. இந்த போட்டுனால போக முடியல, இந்த போட்டை தூக்கிட்டும் போக முடியாது, ஏன்னா போட் ரொம்ப வெயிட்டு. இவர் தனியாக ட்ராவல் பண்ணுறாரு. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆண்டவரே, இந்த மரம் நீங்க வேண்டும், இந்த மரத்தை தூக்கி போடுவதற்கு யாராச்சும் வருவாங்களா, எனக்கு உதவி செய்ய யாராச்சும் வருவாங்களான்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த இடத்துல ஏங்கிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஆண்டவர் வாட்ச்மேன் நீக்கி சொல்கிறாரா, மரம் நீங்கணும்னு ஜெபம் பண்ணாத, தண்ணீரின் அளவு பெருகணும்னு ஜெபம் பண்ணு. தண்ணீரின் அளவு பெருகுச்சுன்னா இந்த போட்டு அந்த மரத்தை தாண்டி போயிடும். இதுதான் உன் பிரச்சனைகளிலே சில பிரச்சனை நீங்கணும் நீங்கணும்னு ஜெபம் பண்ணாத, கிருபையின் அளவு பெருகணும்னு ஜெபம் பண்ணு. எப்படி இந்த தண்ணீரின் அளவு பெருகின உடனே அந்த போட்டு தாண்டி போயிருச்சோ, அதுபோல கிருபையின் அளவு உங்கள் வாழ்க்கையில் பெருகுச்சுன்னா உங்கள் சில நீங்காத பிரச்சனைகளிலே ஆண்டவர் அவைகளை நீங்கள் தாண்டி செல்லுவதற்கு, அதோடு கூட நீங்கள் டிராவல் பண்ணுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய எல்லா பலனையும் தந்தருளி உங்கள் பலவீனத்திலே அவருடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட நாம் கேட்ட இந்த வார்த்தையின்படியாக சில நேரங்களிலே நாம் ஜெபித்து ஜெபித்து சில காரியங்களுக்கு பதிலில்லை, சில பிரச்சனைகள் நீங்குவதாக தெரியவில்லை. கவலைப்படாதீங்க. அந்த சூழ்நிலையில் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது, ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு போதும். My grace is enough, it's all we need. அதுதான் எங்களுக்கு தேவை. அந்த கிருபை நீர் எங்களுக்கு தந்தருளி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக வழி நடத்தி காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் செபிப்போம். எங்கள் அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் பவுலுக்கு மாத்திரமல்ல, இந்த நாளிலே வசனம் கேட்ட பிள்ளைகளுக்கும் நீர் அப்படி சொன்னபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பிள்ளைகளை பலப்படுத்தி ஆண்டவரே இந்த கிருபை அவர்களை தாங்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்தார், அதிசயங்களை காணப்பண்ணும், நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.